எந்த ஐந்து முக்கிய குணங்கள் ஆண் குழந்தைகள் தங்களுடைய அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பாக்க போறீங்க சோ தாய்மார்களே ஆண் குழந்தைகள் வச்சிருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த ஐந்து விஷயங்களை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும் உங்களுடைய மகன் அதாவது ஆண் குழந்தை வந்து உங்களை பார்த்து சில விஷயம் கத்துக்குவாங்க சோ பேசிக்கலி குழந்தைங்க அப்படின்னாலே பெற்றோர்கள் சொல்லி தரத கேட்டு வளர மாட்டாங்க அவங்க நடந்துக்கிறத அப்சர்வ் பண்ணி தான் வளருவாங்க சொல்றதெல்லாம் காதில் இப்படி இப்படி வாங்கி இப்படி போயிடும் ஆனா பாக்குற விஷயம் அப்சர்வ் பண்ற விஷயம் தான் மைண்ட்ல போய் அப்படியே அந்த பிக்சரோட வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆகும் இதுதான் குழந்தைகளுக்கான பேசிக் சைக்காலஜி அவங்க அதை தான் வளர்றாங்க நீங்க ஒரு வேலை வாய் வார்த்தையால இந்த மாதிரிலாம் இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களும் உங்க கணவரை சேர்ந்து சண்டையை போட்டுக்கிட்டு இதை கிட்ட கட்ட வார்த்தைகள்லாம் பயன்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா என்னப்பா இது அம்மாவே இப்படிதான் இருக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு பிம்பம் தான் அவங்க மனதுல போய் பதியும் தவிர நீங்க சொன்ன வார்த்தைகள் அவங்க மனசுல பதியாது அந்த வகையில ஐந்து முக்கியமான குணங்கள் அம்மா கிட்ட இருந்து ஆண் குழந்தைகள் கத்துக்கிறதுல நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஸ்ட்ரெஸ் எப்படி ஹேண்டில் பண்றீங்க சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படின்றதுதான் சோ ஒரு ஆண் குழந்தைய கரெக்டா வளர்க்கணும்னா தாய்மார்களே நீங்க சில நேரங்கள்ல ஸ்ட்ரெஸ் ஹேண்டில் பண்ண முடியாம தவிக்கலாம் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் தாய்மார்களா இருக்கிற பட்சத்துல நிறைய தலைவலி இருக்கும் ஆனா குழந்தைங்க முன்னாடி அட்லீஸ்ட் அந்த ஆண் குழந்தை முன்னாடி அட்லீஸ்ட் ரொம்ப பதறி போய் பதட்டத்தில் ஓட்டச்சு கத்தி அப்படிலாம் உங்க ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணாமல் உங்க நீங்கள் ஹேண்டில் பண்ணும்பொழுது அந்த குழந்தை வளர்ந்து அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு வரும் பொழுது அது வந்து ஹேண்டில் பண்ற விதமுமே இருந்து தான் அந்த குழந்தைங்க கற்றுக்குறாங்க வாட் எவர் த ஏஜ் அந்த குழந்தைங்க இருந்தாலும் உங்களை பார்த்து அப்சர்வ் பண்ணும் பொழுது அவங்க முன்னாடி நீங்க ரொம்ப பதறி போய் எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாது நம்பர் டூ ஆர்ட் ஆஃப் கம்பேஷன் அப்படின்னு சொல்றாங்க அதாவது இந்த கைண்ட்னஸ் அதை அம்மா கிட்ட இருந்து தான் ஒரு ஆண் குழந்தை கத்துக்கிறாங்களா நீங்க வீட்டுல யாராவது உடம்பு சரியில்லாம இருக்கும்போது உங்களுக்கு எப்படி உதவி பண்றீங்க அப்படின்றதுல இருந்து பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு எப்படி உதவி பண்றீங்க அப்படின்றதுல இருந்து இது எல்லாத்தையுமே ஒரு ஆண் குழந்தைய அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிறாங்க அதை அப்சர்வ் பண்ணும்பொழுது நீங்க எப்படி அதை ஹேண்டில் பண்றீங்க அப்படின்றதுல தான் ஒரு கைண்டான ஒரு ஆண் குழந்தையா அந்த குழந்தை வளருதா அப்படின்றதும் இருக்கு ஸோ அம்மாக்களே நீங்க ரொம்ப கைண்ட் அண்ட் கம்பேஷனா உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் முக்கியமா ஆண் குழந்தைக்கு நம்பர் ஃபைவ் ஒரு ஆண் ஒரு வயலண்டான ஆணா மாறுறதுக்கு முக்கிய காரணம் அந்த ஆணுடைய தாய் தான் அப்படின்னு சொல்றாங்க அதாவது ஏதோ ஒரு கான்ஃபிளிக் வரும் வாழ்க்கைனாலே பிரச்சனை வரும் அதை சால்வ் மனசுல வச்சுட்டு வரும்பொழுது கையில எடுக்காம நிறைய வீடுகள் எல்லாம் அப்பா கூட வரும்போது பால் பார்த்தனும் தோசைகள் இது எல்லாமே அப்பாவை நோக்கி பறக்கும் சோ அந்த பார்த்து வளர்ற அந்த குழந்தை வந்து வயலன்ஸை கையில எடுத்துருவாங்க அம்மாவே பிரச்சனைனா அப்பாவை அடிக்கிறாரு அப்ப நம்மளும் அப்படிதான் அடிக்கணும் அப்படின்றது எந்த விதமான சுச்சுவேஷன்லயும் பொருந்தும் அதுக்குள்ள அவங்க வந்துட்டு போயிடுவாங்க சோ ஒரு கான்ஃபிளிக் வருது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் காமா ஹேண்டில் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் குழந்தைங்க அதை பார்த்து வளருவாங்க நம்பர் ஃபோர் அன்பு மற்றும் மன்னிக்கும் தன்மை ஒரு ஃபர்கிவ்னஸ் அப்படின்றது ஒரு குழந்தைக்கு எப்போ வருதுன்னா அவங்களுடைய தாய் அவங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளில் யார் யாரெல்லாம் மன்னிச்சாங்க நிறைய பிரச்சனைகள் வீட்டில் நடக்கும் அதை பார்த்து குழந்தைங்க தான் வளர்கிறாங்க அம்மாக்களுக்கு சில பிரச்சனைகள் வெளியில இருக்கிறவங்களுடைய வீட்ல இருக்கிற உறவுகளுடைய வரும்பொழுது அவங்க மறக்கிறாங்களா மன்னிக்கிறாங்களா இல்ல அதையே பல வருடங்களா ஞாபகம் வச்சு சொல்லி சொல்லி புலம்புறாங்களா அப்படின்றத குழந்தைங்க பார்த்து தான் வளருவாங்க அப்படி இருக்கிற குழந்தைங்க கிட்ட போய் மறந்துருப்பா மன்னிச்சிருப்பா இப்படிலாம் கிரஜஸ் வச்சுக்காதப்பா அப்படின்னு சொன்னா அதை கேட்க மாட்டாங்க நீ ஏன் அப்படி தானே பண்ண அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆண்டி கூட சண்டை போட்டியே அப்படி என்ன பண்ண தெரியுமா அப்படின்றத கரெக்டா ஞாபகம் வச்சிருப்பாங்க சோ நீங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க நம்பர் ஃபைவ் இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்துட்டு ரெகனைஸ் பண்றதுதான் பேரண்ட் அப்படின்னு வரும்பொழுது முக்கியமா தாய் அப்படின்னு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் மல்டி டாஸ்க் பண்ண வேண்டியதா இருக்கும் அவங்களுக்கு நிறைய நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரும் அது எல்லாத்தையுமே அவங்க காமா ஹேண்டில் பண்ணுறதை பார்த்து உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குப்பா எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரியே நான் இருக்கணும்ப்பா அப்படின்ற இன்னர் ஸ்ட்ரென்த்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க கூடிய ஒரு மைண்ட் செட்டே வந்துட்டு அம்மா தான் வருது அப்படின்னு சொல்றாங்க அதுக்காக நீங்க மல்டி டாஸ்க் பண்ணி உங்களையே உங்க ஹெல்த்தையே ஸ்பாயில் பண்ணுற மாதிரியான ஒரு எக்ஸாம்பிளாக உங்கள் குழந்தைய காமிச்சீங்கன்னா நான் அந்த குழந்தையும் வளர்ந்து எல்லாத்தையுமே பண்ணி எல்லாருக்காகவும் வாழ்ந்து தன்னை மறந்துடும் சோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் முக்கியம் same so so, time, நம்ம செல்ஃபும் முக்கியம் அப்படின்றத வந்து அழகாக ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் வாழணும் ஸோ ஒரு குழந்தையை வீட்டில் வச்சு வளர்க்குறது அப்படின்றது இட்ஸ் நாட் அன் ஈஸி திங் அவங்களுக்கு உணவு கொடுக்கறது கல்வி கொடுக்கறது இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பர்சனாக அவங்கள வளர்க்குறது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு தாய் மற்றும் தந்தைக்கிட்ட தான் இருக்கு முக்கியமா தாய் கூட அதிகப்படியான டைம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறதுனால தாயும் வந்துட்டு அதிகப்படியாக ஒரு பர்சனாகவே மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தை பிறகு முன்னாடி நீங்கள் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம் ஆனால் அந்த குழந்தைக்காக நீங்கள் ஒரு டிசிப்ளின்டு பர்சனாக வர வேண்டியது இருக்கு முக்கியமா ஆண் குழந்தை அம்மாவை பார்த்து வளர்றாங்க பெண் குழந்தை அப்பாவை பார்த்து வளர்றாங்க ரெண்டு குழந்தைகளும் ரெண்டு பேரையும் பார்த்து வளர்றாங்க ஆனா நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிரயோஜனமா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழ வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்